பொது கடமை உதவியாளருக்கான சீர்படுத்தல், Grooming for General Duty Assistant. மருத்துவமனைகளில் பணிபுரியும் பொது கடமை உதவியாளர்களின் இரண்டு உதாரணங்களை பாருங்கள். இந்த எடுத்துக்காட்டுகளுக்கு இடையிலான வேறுபாடுகளை கவனியுங்கள். நீங்கள் கவனிக்கும் வேறுபாடுகளில் இருந்து எந்த ஜிடிஏ பொருத்தமானது என்று உங்களுக்கு தோன்றியது? அதுவே சரி. இரண்டாவது பணியின் போது முடியை சரியாக கட்ட வேண்டும். நகங்கள் வெட்டப்பட்டிருக்க வேண்டும். காலில் காலணிகள் இருக்க வேண்டும். கையில் ஒரு கைக்கடிகாரம், அதாவது வாட்ச் இருக்க வேண்டும். விரல்கள் அல்லது கைகளில் மோதிரங்கள், வளையல்கள் அல்லது வேறு எதுவும் இருக்கக்கூடாது. காதணிகள் நீளமாக இருக்கக்கூடாது. ஆப்ரான் பொத்தான்கள் இணைக்கப்பட வேண்டும். பணியில் இருக்கும்போது தொலைபேசியில் பேச வேண்டாம். உங்கள் நகங்களை கடிக்கக்கூடாது. தட்டுகள் அல்லது பிற பொருட்களை சரியாக கையாள வேண்டும். ஸ்டெர்லிசேஷன், அதாவது கிருமி நீக்கம் செய்வதற்கான விதிகளை பின்பற்ற வேண்டும். தள்ளுவண்டி அல்லது தட்டுக்கு மிக அருகில் நிற்க வேண்டாம். பொருட்களை சரியாக வைக்க வேண்டும். எனவே சொல்லுங்க, நீங்கள் எப்படி வேலை செய்வீர்கள்?